Hi Sridhar Bala, hi. சரி, இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து current affairs வந்து லைவ் கிளாஸ்ல பார்க்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணலாம். எல்லாரும் வந்து கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருட்டோம். அப்புறமா வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க. Good evening. So இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஜனவரி 30ஆம் தேதிக்கான current affairs வந்து பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குடியரசு தின அணிவகுப்பில் இடம்பெற்ற எந்த மாநிலத்தின் அலங்கார ஊர்திக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, உத்தரப்பிரதேசம். அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் குடியரசு தினமானது ஜனவரி 26ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 76வது குடியரசு தினமானது கொண்டாடப்பட்டிருக்கு. ஸோ அந்த குடியரசு தின விழால பாத்தீங்கன்னா அணிவகுப்பு நடத்துவாங்க. ஸோ அந்த ராஜபாதைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுல கடமை பாதை டெல்லியில, அங்க வந்து ஒவ்வொரு மாநிலங்களை சேர்ந்த அலங்கார ஊர்திகள் வந்து அணிவகுத்து செல்லும். அது மட்டும் இல்லாம மாநிலங்கள் மட்டும் இல்லாம அமைச்சகங்களும் அவங்களுடைய வாகனங்களை வந்து அணிவகுத்து விடுவாங்க. நெக்ஸ்ட் பாதுகாப்பு படைகளுடைய வாகனங்களும் அணிவகுத்து செல்லும். ஸோ அந்த அணிவகுப்புல மாநிலங்கள்ல எந்த மாநிலத்துடைய அலங்கார ஊர்தி வந்து சிறந்த அலங்கார ஊர்தியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கு, முதல் பரிசை பெற்றிருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய அலங்கார ஊர்திக்கு தான் சிறந்த அலங்கார ஊர்தி அப்படிங்கிற ஒரு முதல் பரிசானது வழங்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய அலங்கார ஊர்தி. அந்த குடியரசு தின அணிவகுப்புல பங்கேற்ற உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய அலங்கார ஊர்தி. எதை மெயின் பண்ணி எதை முக்கியமான தீமா வச்சு இந்த அலங்கார ஊர்தி கிரியேட் பண்ணிருக்காங்கன்னா கும்பமேளா. இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாத்தீங்கன்னா பிரயாக்ராஜ்ல மகா கும்பமேளா நடக்குது இல்லையா? சோ அதை ஒரு தீமா எடுத்துக்கிட்டு தான் இந்த அலங்கார ஊர்தியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதுக்குதான் இப்போ முதல் பரிசானது வழங்கப்பட்டிருக்கு. இப்போ 76வது குடியரசு தினம் பாத்தீங்கன்னா இப்போ கொண்டாடப்பட்டது. இந்த வருஷம் கொண்டாடப்பட்ட 76வது குடியரசு தினத்திற்கான தீம், கருப்பொருள் என்ன அப்படின்னா பொன்னான இந்தியா பாரம்பரியம் மற்றும் மேம்பாடு, அதாவது golden India heritage and development அப்படிங்கறதான் இந்த வருஷம் குடியரசு தினத்துக்கான கருப்பொருள். சோ அதுல அலங்கார ஊர்தியில பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய அலங்கார ஊர்திக்கு முதல் பரிசு கிடைச்சிருக்கு. செகண்ட் பரிசு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் வந்து திரிபுராவுடைய அலங்கார ஊர்திக்கு செகண்ட் பிளேஸ். தேர்ட் பிளேஸ் வந்து ஆந்திராவுடைய அலங்கார ஊர்திக்கு தேர்ட் பிளேஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சோ அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிக்சர் வந்து ஆட் பண்ணிருக்கோம். அடுத்து முப்படைகளுடைய அலங்கார ஊர்தி இதுல இடம்பெறும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதுல ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய ரைபிள்ஸ் படைப்பிரிவுக்கு தான் முதல் பரிசு வழங்கியிருக்காங்க. முப்படைகள்ல சிறந்த அலங்கார ஊர்தி அப்படின்னு சொல்லிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரைபிள்ஸ் படைப்பிரிவை சேர்ந்த வீரர்களுடைய அலங்கார ஊர்திக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்திருக்காங்க. அடுத்து மத்திய அமைச்சகங்கள் துறைகள் பங்கேற்பாங்க இல்லையா இந்த ஊர்தியில. அதுல வந்து எந்த அமைச்சகத்துக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டிருக்குன்னா பழங்குடியினர் அமைச்சகத்துக்கு. சோ பழங்குடியினர் விவகார அமைச்சகத்துக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. இது பாத்தீங்கன்னா இதை வந்து ஒரு குழு தான் தேர்வு செய்வாங்க இந்த அலங்கார ஊர்திக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம ஆடியன்ஸே வந்து சூஸ் பண்ணலாம் எந்த அலங்கார ஊர்தி அவங்களுக்கு வந்து திருப்திகரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எது ஃபர்ஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு மக்கள் தேர்வு அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. மக்கள் தேர்வுல எந்த மாநிலத்துடைய அலங்கார ஊர்தி ஃபர்ஸ்ட் பிளேஸ்னா குஜராத் மாநிலத்துடைய அலங்கார ஊர்திக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மேற்கு ஆப்பிரிக்க கூட்டமைப்பிலிருந்து எந்த நாடு விலகியுள்ளது? எக்கோவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க மேற்கு ஆப்பிரிக்க கூட்டமைப்பு. மேற்கு ஆப்பிரிக்க நாடுகள்ல பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எக்கோவாஸ் அப்படிங்கிற மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளுடைய கூட்டமைப்பு தொடங்கப்பட்டது. இப்போ இந்த மேற்கு ஆப்பிரிக்க கூட்டமைப்புல இருந்து ஒரு நாடு விலகி இருக்கு, அது எந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் என்னன்னா ஆப்ஷன் டி அனைத்துமே. சோ புர்கினா ஃபாசோ, நைஜர், மாலி இந்த மூன்று நாடுகளுமே இப்போ எக்கோவாஸ் அப்படிங்கிற மேற்கு ஆப்பிரிக்க கூட்டமைப்புல இருந்து விலகி இருக்கு. சோ இந்த மேற்கு ஆப்பிரிக்க கூட்டமைப்புல பாத்தீங்கன்னா 15 உறுப்பு நாடுகள் இருக்கு. இது எப்ப தொடங்கப்பட்டதுன்னா 1975ல தொடங்கப்பட்டது. இப்போ இதுல இருந்து புர்கினா ஃபாசோ, நைஜர், மாலி இந்த மூன்று நாடுகளுமே இப்போ விலகிருச்சு.
ஸோ இந்த மூன்று நாடுகள்லுமே என்ன காமன்னா, இந்த மூன்று நாடுகளுமே இப்போ ராணுவ ஆட்சி தான் நடக்குது. இப்போ எகோவாஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா economic community of West African States அப்படிங்கறதா ECOWAS அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ அந்த நாடுகளுடைய மேப் தான் இது. இதுல உள்ள 15 நாடுகள் மாலி, நைஜர், நைஜீரியா, புர்கினா ஃபாசோ, அடுத்து பெனின், டோகோ, கானா, இவாரி கோஸ்ட், அப்புறம் லைபீரியா, கினியா, செனகல், காம்பியா, இந்த நாடுகள எதுல இருக்கு? இந்த எகோவாஸ் கூட்டமைப்புல இருக்கு. ஸோ இது என்னது? இந்த மேற்கு ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய நாடுகள்ல பொருளாதார ஒத்துழைப்பை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு 1975ல 15 உறுப்பினர்களோட தொடங்கப்பட்டது. இப்போ அதுல 3 நாடுகள் மாலி, நைஜர், புர்கினா ஃபாசோ வந்து விலகி இருக்காங்க. ஸோ இதுல மொத்த வேர்ல்டு மேப்ல இந்த எகோவாஸ் நாடுகள் எங்க இருக்காங்கன்னா இந்த சைடு நம்ம இந்தியா எங்க இருக்கு, நம்ம இந்தியா எங்க இருக்கு, இங்கதான். இதான் வந்து நம்ம இந்தியா. இந்தியாவுக்கு இந்த சைடு தான் வந்து அந்த எகோவாஸ் நாடுகள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு நாடுகளோட மேப் தான் நம்ம இங்க கொடுத்துருக்கோம். இந்த மூன்று நாடுகள் பார்த்தோம் இல்லையா, நைஜர், அப்புறம் மாலி, அடுத்து வந்து புர்கினா ஃபாசோ. இந்த மூன்று நாடுகளும் முன்னாடியே பாத்தீங்கன்னா இதுல இருந்து விலகி சாஹேல் நாடுகளுடைய கூட்டணியை தொடங்க போவதாக முன்னாடியே அறிவிச்சிருப்பாங்க. சோ அதை எடுத்து இப்போ இந்த கூட்டமைப்புல இருந்து விலகிட்டாங்க. அடுத்து ரீசெண்டா இதே மாதிரி புதிய உறுப்பினர்களாக எந்தெந்த நாடுகள் எந்தெந்த கூட்டமைப்புல இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சமீபத்துல பிரிக் உறுப்பினராக இந்தோனேஷியா வந்து இணைஞ்சிருக்கு. அடுத்து SCO organisation, Shanghai ஒத்துழைப்பு அமைப்பு, இதுல 10வது உறுப்பினராக பெலாரஸ் வந்து இணைஞ்சிருக்கு. அடுத்து G20 உடைய 21வது உறுப்பினராக ஆப்பிரிக்க யூனியன் வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஆப்பிரிக்க யூனியன்ல எத்தனை நாடுகள் இருக்கு? இந்த ஆன்சர் வந்து இப்போ கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்சவங்க. அடுத்து நேட்டோ, நேட்டோனா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், வட அத்லாந்திய ஒப்பந்த அமைப்பு. இந்த நேட்டோல 32 நாடுகள் இருக்கு. லாஸ்டா இந்த ஸ்வீடனும் பின்லாந்தும் நேட்டோல இணைஞ்சிருப்பாங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின், தேசிய முக்கிய கனிமங்கள் திட்டம் எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி 7 ஆண்டுகள். ஸோ தேசிய முக்கிய கனிமங்கள், முக்கிய கனிமங்கள்னா என்ன அப்படின்னா இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, லித்தியம், அப்புறம் கோபால்ட்டு, நிக்கல், அடுத்து வந்து செம்பு, இதெல்லாமே வந்து முக்கிய கனிமங்கள். எதுக்காக இந்த முக்கிய கனிமங்கள் திட்டம் தொடங்குறாங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து தான் நம்ம வந்து இந்த கனிமங்களை சார்ந்து இருக்கோம், வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்படுது. இப்போ அந்த கனிமங்களை நம்ம நாட்டிலேயே தயாரிக்கணும், அதாவது உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம். உற்பத்தினா நம்ம செய்யறது கிடையாது, இதெல்லாம் வந்து பூமியிலே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு கனிமங்கள் தான் இதெல்லாம். ஸோ நம்ம நாட்டிலேயே பூமியிலேருந்து இதை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தேசிய முக்கிய கனிமங்கள் திட்டத்தை தொடங்குறாங்க. இந்த திட்டம் 7 ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இப்படி என்ன இந்த கனிமங்கள்லாம் ஏன் முக்கியம், ஏன் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஸ்டின் வரும். ஏன்னா லித்தியம் மூலமா தான் நம்ம பேட்டரி செய்யறோம். இந்த செம்பு அதாவது காப்பர் மூலமா தான் இந்த ஒயர்லாம் போகுது இல்லையா, ஒயர்ல எல்லாம் காப்பர் தான் வந்து நம்ம யூஸ் பண்றோம். நிறைய இடங்கள்ல காப்பர் யூஸ் பண்றோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்கு இந்த கனிமங்கள் தேவைப்படுது. அதுக்கு நம்ம இறக்குமதியை சார்ந்திருக்கோம். ஸோ இறக்குமதி இல்லாம இந்த முக்கிய கனிமங்கள் உற்பத்தியில நம்ம நாட்டை தன்னிறைவு அடையணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த தேசிய முக்கிய கனிமங்கள் திட்டத்தை தொடங்குறதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த தேசிய முக்கிய கனிமங்கள் திட்டம் எவ்வளவு கோடி முதலீட்டுல செயல்படுத்த போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 34,300 கோடி ரூபாய் முதலீட்டுல செயல்படுத்த போறாங்க. இதுல மத்திய அரசோட பங்களிப்பு வந்து 16,300 கோடி தான் மத்திய அரசு வழங்குவாங்க. மீதி 18,000 ரூபாய் இருக்கு இல்லையா, 18,000 கோடி, அதை வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து அந்த நிதியை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மொத்தமா இந்த தேசிய முக்கிய கனிமங்கள் திட்டம் எவ்வளவு கோடி முதலீட்டுல செயல்படுத்த போறாங்க? 34,300 கோடி ரூபாய் செலவுல வந்து மேற்கொள்ள போறாங்க. எதுக்காக முக்கிய கனிமங்கள் திட்டம் வந்து நம்ம நாட்டிலே லித்தியம், நிக்கல், கோபால்ட், செம்பு இந்த முக்கிய கனிமங்கள் உற்பத்தியில தன்னிறைவு அடையணும் அப்படிங்கிறதுக்காக. இது எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்த போறாங்க? 7 ஆண்டுகள். இந்த முக்கிய கனிமங்கள் திட்டம் இருக்கு இல்லையா, இது நிலப்பரப்புல இருந்து இந்த கனிமங்கள் எடுக்கிறது மட்டும் இல்லாம கடல் பரப்புலையுமே வந்து கனிமங்கள் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்வதும் ஊக்குவிக்கப்படும் இந்த திட்டத்துல அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் எந்த ஆண்டுக்குள் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2030ஆம் ஆண்டுக்குள். சோ இப்போ 2024 to 25ஆம் நிதியாண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சாங்க. அந்த பட்ஜெட்ல புதுசா அறிவிச்ச ஒரு ஸ்கீம் தான் இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டம். சோ இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய குடிசை வீடுகள் எல்லாத்தையுமே கான்கிரீட் வீடுகளாக மாத்தணும், நம்ம தமிழ்நாட்டை குடிசை இல்லா மாநிலமா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. சோ இதோட இலக்கு என்னன்னா 2030ஆம் ஆண்டுக்குள்ள 8 லட்சம் கான்கிரீட் வீடுகளை கட்டணும், குடிசை வீடுகள்லாம் கான்கிரீட் வீடுகளாக மாற்றணும் இந்த திட்டத்தோட நோக்கம். அதன்படி இந்த நிதி ஆண்டுல எவ்வளவு வீடுகள் கட்ட போறாங்கன்னா 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. சோ கவனிங்க, கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் 2030க்குள்ள தமிழ்நாடு குடிசை இல்லா மாநிலமாக மாற்றுவதற்காக இந்த ஸ்கீம் 6 ஆண்டுகள்ல, அதாவது 2030ஆம் ஆண்டுக்குள்ள 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்பட இருக்கு. இந்த நிதியாண்டுல மட்டும் 1 லட்சம் வீடுகள் கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதுல ஒரு வீடு கட்டுறாங்களே, 1 லட்சம் வீடுகள் இந்த நிதியாண்டுல கட்ட போறாங்க. அதுல ஒரு வீட்டோட திட்ட மதிப்பீடு எவ்வளவு அப்படின்னா 0.5 லட்சம் ரூபாய். சோ இப்போ ஒரு வீடு 3.5 லட்சம் ரூபாயில கட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டோம். அந்த வீட்டோட அளவு எவ்வளவு சதுர அடி பரப்புக்கு அது அமைக்கப்படும் சொல்லிருக்காங்கன்னா எல்லா வீடுகளுமே குறைந்தது 360 சதுர அடியோட இருக்கணும். அதுல 300 சதுர அடிக்கு வந்து ஆர்சிசி கூரை, மேல ஆர்சிசி கூரை போட்டிருக்கணும். 60 சதுர அடிக்கு வந்து தீப்பிடிக்காத பொருட்களை கொண்டு அந்த வீடு கட்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் இதுக்கான நிதியை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. தமிழக அரசு பாத்தீங்கன்னா கூடுதலாக ஒரு 500 கோடியை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதனாலதான் நம்ம இதை பத்தி பாக்குறோம். அது மட்டும் இல்லாம பிரதம மந்திரியுடைய பெருந்திட்டம், அதாவது PM Janman திட்டம், பழங்குடியினருக்காக தொடங்கப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் PM Janman scheme. அந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா இந்தியால பழங்குடியினருக்காக, தமிழ்நாட்டுல பழங்குடியினருக்கு 11,947 வீடுகள் கட்டுவதற்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. சோ இந்த வீடு கட்டுவதற்காக தமிழக அரசு இப்போ கூடுதலாக 108.71 கோடியை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இந்த கொஸ்டினை பாக்குறோம். PM ஜன்மன்ங்கிறது வந்து பழங்குடியினருக்கான திட்டம் சொல்லிட்டு பார்த்தோம். அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா அபியான் அப்படிங்கிறது அதோட ஃபுல் ஃபார்ம். பழங்குடியினருக்கு, அதாவது முக்கியமா வந்து அடர் வனப்பகுதியில இருக்கக்கூடிய PVTG groups, particularly vulnerable tribal groups, இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அவங்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்குறது, அதாவது அவங்களுக்கு வீடு கட்டி தர்றது, கல்வி வழங்குறது, சாலைகள் போடுறது, தெருவிளக்குகள் அமைக்கிறது, இந்த மாதிரி அனைத்து விதமான அடிப்படை வசதிகள் அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் PM Janman ஸ்கீமை 2023 நவம்பர் 15ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருந்தாங்க. சோ இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா 9 அமைச்சகங்கள் மூலமாக 11 முக்கியமான பகுதிகளில் கவனம் செலுத்தும் வகையில செயல்படுத்தப்படுகிறது. இந்த ஸ்கீம் எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும். நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் ராஜினாமா செய்துள்ள ஜியாஃப் அலாதிஸ் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? Answer option A, ICC. ஐசிசினா international cricket council, அதாவது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில். இந்த ஐசிசி உடைய சிஇஓவாக இருந்தவர் தான் இந்த ஜியாஃப் அலாடிஸ். இவர் பாத்தீங்கன்னா இப்போ அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. அது மட்டும் இல்லாம இவர் தான் இந்த ஜியாஃப் அலாடிஸ். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த ஐசிசி உடைய தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னா ஜெய்ஷா, நம்ம இந்தியாவை சேர்ந்த ஜெய்ஷா தான் வந்து ஐசிசி உடைய தலைவரா இருக்காங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, NGLV rocket மூலம் டேஷ் எடை கொண்ட செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தலாம். NGLV அப்படின்னா என்ன? புதிய தலைமுறை ராக்கெட், அதாவது நியூ ஜெனரேஷன் லான்ச் வெஹிக்கிள். அததான் வந்து நம்ம ஷார்ட்டா NGLV rocket அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ புதிய தலைமுறை ஏவுகலன், அதுதான் வந்து NGLV. இது எவ்வளவு எடை கொண்ட செயற்கைக்கோள்கள் என்ன ஆய்வு கலன்களை வந்து விண்ணில் செலுத்தும் அப்படின்னா 30 டன். ஆன்சர் ஆப்ஷன் சி 30 ton. 30 ton எடை கொண்ட செயற்கைக்கோள்கள் ஆய்வு கருவிகளை விண்ணில் செலுத்துவதற்கான ஒரு ராக்கெட் தான் NGLV rocket. இந்த NGLV ராக்கெட்டை வந்து இஸ்ரோ உருவாக்கிட்டு வராங்க. இப்போ கரண்ட்லி இஸ்ரோவுடைய தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னா வி நாராயணன். இதுக்கு முன்னாடி சோம்நாத் இருந்தாங்க, அவங்களுடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதை அடுத்து இஸ்ரோவுடைய 11வது தலைவராக வி நாராயணன் வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. இவர் வந்து நம்ம கன்னியாகுமரியை சேர்ந்தவர். சோ இவர் தலைமையில தான், இவர் இஸ்ரோவுடைய தலைவராக இருக்கும் போதுதான் இப்போ 100வது ராக்கெட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இஸ்ரோவுடைய 100வது ராக்கெட்டான GSLV F-15 வந்து இப்போ ரீசெண்டா லான்ச் பண்ணாங்க, நம்ம பார்த்திருப்போம். F-15 rocket மூலமாக NVS-02 அப்படிங்கிற நேவிகேஷன் சேட்டலைட்டை வந்து இஸ்ரோ லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம ரீசெண்டா பார்த்தோம்.
ஸோ அதை அடுத்து அடுத்த ஃபியூச்சர்ல நம்ம இஸ்ரோ என்னென்னலாம் பிளான் வச்சிருக்காங்க, என்னென்னலாம் மேற்கொள்ள போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வந்து சொல்லியிருக்காரு வி நாராயணன் அவர்கள். அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டால மட்டும்தான் ராக்கெட் ஏவுதளமானது இருக்கு ஆந்திரால. அடுத்து ரெண்டாவது ராக்கெட் ஏவுதளமானது குலசேகரப்பட்டினத்துல அமைக்கப்படுது. தூத்துக்குடியில குலசேகரப்பட்டினத்துல இப்போ ஏவுதளம் அமைக்கப்படுது. அது விரைவில் பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்பதான் 100வது ராக்கெட் GSLV F-15 ராக்கெட்டை வந்து இஸ்ரோ லான்ச் பண்ணிருக்காங்க. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புறதுக்காக ககன்யான் ஸ்கீம் வந்து லான்ச் பண்றாங்க. அதாவது 2026ஆம் ஆண்டு ககன்யான் விண்கலமானது விண்ணில் செலுத்தப்பட இருக்கு. அதுல 3 வீரர்களை விண்ணுக்கு அனுப்ப போறாங்க. பூமியில ஒரு 400 மீட்டர் கிலோமீட்டர்ல, அதாவது பூமியில இருந்து ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவில் அவங்களை நிலைநிறுத்தி ஆய்வு செய்யப்பட 3 நாட்களுக்கு அவங்க இங்க தங்கியிருந்து ஆய்வு செய்ய போறாங்க. அது வந்து ககன்யான். அடுத்து சந்திராயன் 4, இப்பதான் சந்திராயன் 3 சக்சஸ்ஃபுல்லா முடிச்சோம். அடுத்து சந்திராயன் 4 மூலமாக நிலவுல இருக்கக்கூடிய மண் கரிம மாதிரிகள், கல் மண் மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. சந்திராயன் 5 வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. செவ்வாய் கிரகத்துல தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக ஒரு ஸ்கீம் செயல்படுத்தப்படும். அடுத்து வெள்ளி கிரகத்தை ஆய்வு செய்யறதுக்காக சுக்ராயான் திட்டமானது செயல்படுத்தப்படும். இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் அடுத்தடுத்து இருக்கு இஸ்ரோக்கு ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய இஸ்ரோவும் அமெரிக்காவுடைய நாசாவும் இணைந்து நிசார் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. நிசார் என்னன்னா அதிநவீன புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை இப்போ விண்ணில் செலுத்த போறாங்க இந்த நிசார் திட்டத்தின் கீழ். அமெரிக்காவுடைய நாசாவும் இஸ்ரோவும் இணைஞ்சு நிசார் அப்படிங்கிற புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் திட்டத்தை வந்து மேற்கொள்றாங்க. இதுல நிசார் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா, என் வந்து நாசா, ஐ வந்து இஸ்ரோ, அடுத்து AR Nisar. இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து NASA ISRO synthetic aperture radar அப்படிங்கறதா இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா NGLV, அதாவது நியூ ஜெனரேஷன் லான்ச்சிங் வெஹிக்கிள். எதுக்காக இந்த NGLV உருவாக்குறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன யூஸ் பண்றோம், PSLV rocket use பண்றோம், GSLV rocket மூலமாக அனுப்புறாங்க, SSLV rocket இருக்கு. இதுல PSLV GSLVங்கிறது பாத்தீங்கன்னா அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை அதை வச்சு அனுப்ப முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ரீசெண்டா கூட GSAT N2 அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. GSAT N2ங்கிறது எந்த ராக்கெட் மூலமாக லான்ச் பண்ணாங்கன்னா ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக லான்ச் பண்ணாங்க. இது வந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ராக்கெட் தான் ஃபால்கன் 9, அதை வச்சுதான் லான்ச் பண்ணாங்க. ஏன் வந்து நம்ம இஸ்ரோவுடைய ராக்கெட் மூலமாக லான்ச் பண்ணலைன்னா, இந்த GSAT N2 அப்படிங்கிறது 4700 கிலோ எடை கொண்டது. ஸோ நம்ம இஸ்ரோவுடைய ராக்கெட்ல பாத்தீங்கன்னா 3000 கிலோ எடை கொண்ட பொருட்களை கொண்டுதான் அந்த செயற்கைக்கோள்களை தான் விண்ணில் செலுத்த முடியாத வச்சு, அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை அதை வச்சு அனுப்ப முடியாதுங்கிறதுனாலதான் ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக GSAT N2 வந்து அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதனால புதுசா வந்து அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்கள் ஆய்வு கருவிகளை விண்ணில் செலுத்துறதுக்காக NGLV ராக்கெட்டை வந்து உருவாக்குறாங்க. ஸோ இந்த NGLV rocket பாத்தீங்கன்னா 91 மீட்டர் வரைக்கும் உயரம் கொண்டது. இது எவ்வளவு எடை வரையிலான பொருட்களை வந்து சுமந்து செல்ல முடியும் அப்படின்னா 30 டன் வரையிலான ஆய்வு கருவிகள் செயற்கைக்கோள்களை இதன் மூலமாக நம்ம விண்ணில் அனுப்ப முடியும். நெக்ஸ்ட் இந்த பெரிய எடை கொண்ட அதிக எடையை சுமந்து செல்லக்கூடிய ராக்கெட்டை லான்ச் பண்றதுக்கான ஏவுதளமும் நம்ம நாட்டுல இல்ல. அதனால ஸ்ரீஹரிகோட்டால ஏற்கனவே 2 ஏவுதளம் இருக்கு. இப்போ மூன்றாவது ராக்கெட் ஏவுதளத்தை அமைக்கிறாங்க. எவ்வளவு கோடியில அப்படின்னா 4000 கோடி ரூபாயில அமைக்கிறாங்க NGLV ராக்கெட்டுகளை வந்து லான்ச் பண்ற வகையில. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, எந்த நாடு 2025 சமூகத்தின் ஆண்டாக அறிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஐக்கிய அரபு அமீரகம். இப்போ ஐக்கிய அரபு அமீரகம் பாத்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு இந்த வருஷத்தை சமூகத்தின் ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. சோ நெக்ஸ்ட் ஐக்கிய அரபு அமீரகத்துடைய அதிபராக ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் என்பவர் தான் இருக்காரு. இந்த ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் தான் ஐக்கிய அரபு, அதாவது அந்த அதிபர் தான் இப்ப என்ன அறிவிச்சிருக்காரு, 2025ஆம் ஆண்ட சமூகத்தின் ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. இயர் ஆஃப் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய இயர் பார்த்திருப்போம். 2025 இந்த வருஷத்தை வந்து நம்ம மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் இயர் ஆஃப் ரிஃபார்ம், அதாவது சீர்திருத்த ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2025ஆம் ஆண்டு பனிப்பாறை பாதுகாப்பு தினமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வருஷம் 2024ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா சர்வதேச ஒட்டக ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டு வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டாக கொண்டாடப்பட்டது. அதுக்கடுத்து 2026ஆம் ஆண்டு சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் முக்கியமான இயர்ஸ் நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாம 2025ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா குவாண்டம் தொழில்நுட்ப ஆண்டாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து 8th question, India gate விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? சோ இந்தியா கேட் அப்படின்னு சொல்லிட்டு இதுல எதை மென்ஷன் பண்றோம், யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. சோ இந்தியா கேட்டோடைய பிராண்டோட பிராண்ட் அம்பாசிடராக யார் நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னா answer option C, Amitabh Bachchan. Amitabh பச்சன்ங்கிறவர் வந்து பாலிவுட் நடிகர். சோ அமிதாப் பச்சன் தான் இப்போ வந்து இந்தியா கேட் பிராண்டுடைய பிராண்ட் தூதராக அவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ KRPL company பார்த்தீங்கன்னா, KRPL அப்படிங்கிறது அரிசியை வந்து பதப்படுத்துறது, அப்புறம் அதை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு கம்பெனி தான் KRPL நிறுவனம். அந்த KRPL நிறுவனம் பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன், பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சனை வந்து பிராண்ட் தூதராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ் பார்க்கலாம். RBL வங்கி பார்த்தீங்கன்னா அதோட பிராண்ட் தூதராக chess grand master D Gukesh வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. தாய்லாந்து நாட்டுடைய சுற்றுலா விளம்பர தூதராக பாலிவுட் நடிகர் சோனு சூட் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மத்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்துடைய விளம்பர தூதராக துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானுபாக்கர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்திய சைபர் கிரைம் மையத்துடைய தூதராக ராஷ்மிகா மந்தனா வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து 9th question பார்க்கலாம். சமீபத்தில் ஊழியர்களுக்கு விருப்ப ஓய்வு அளிக்கும் திட்டத்தை எந்த நாடு அறிவித்துள்ளது?
Answer option A, America. So அமெரிக்காவுடைய அதிபராக யார் இப்போ இருக்கா? டொனால்ட் ட்ரம்ப் தான் பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ அவர் பொறுப்பேற்ற உடனே பாத்தீங்கன்னா WHO world health ஆர்கனைசேஷன்ல இருந்து ரிமூவ் ஆகிறதாக, அமெரிக்கா வந்து வெளியேறுவதாக தெரிவிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பாரிஸ் ஒப்பந்தத்திலேருந்தும் அமெரிக்கா வந்து வெளியேறுவதாக அறிவிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிறப்புரிமை அடிப்படையில அமெரிக்கால குடியுரிமை வழங்குவதை ரத்து செய்வதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருந்தாரு. ஸோ அடுத்தடுத்து பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருந்த நிலையில இப்போ அதோட தொடர்ச்சியாக அமெரிக்கால ஒர்க் பண்றாங்களே ஊழியர்கள், அவங்க ரிட்டையர்மெண்ட் ஏஜ் எட்டுறதுக்கு முன்னாடியே விருப்ப ஓய்வு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். ஸோ அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா ஊழியர்களுக்கு விருப்ப ஓய்வு வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள அந்த நாட்டுல விருப்ப ஓய்வு பெறவங்களுக்கு சலுகைகளும் வழங்கப்படும் அப்படின்னு அமெரிக்க பிரதமர் அதாவது அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் 10வது கேள்வி, மகாத்மா காந்தி நினைவு தினம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, ஜனவரி 30. ஸோ ஜனவரி 30ல தான் நாதுராம் கோட்சேனால மகாத்மா காந்தி அவர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஜனவரி 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா தியாகிகள் தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. ஸோ இதுக்கு முன்னாடி அக்டோபர் 2ஆம் தேதி இவருடைய பிறந்த நாள் அக்டோபர் 2ஆம் தேதி பாத்தீங்கன்னா நம்ம மகாத்மா ஜெயந்தியாக, காந்தி ஜெயந்தியாக கொண்டாடிட்டு வரோம். அவருடைய இறந்த நாள் வந்து தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஸோ மகாத்மா காந்தி அவர்கள் 1948 ஜனவரி 30ஆம் தேதி தான் நாதுராம் கோட்சேனால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. ஸோ அவருடைய நினைவு தினமான ஜனவரி 30ஆம் தேதி தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுது. இந்த வருஷம் இவருடைய 77வது நினைவு தினமானது கொண்டாடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மகாத்மா காந்தியுடைய நினைவு தினம் மட்டும் இல்லாம வள்ளலாருடைய நினைவு தினமும் ஜனவரி 30ஆம் தேதி தான் கொண்டாடப்படுது. ஸோ வள்ளலார் பாத்தீங்கன்னா 1823ஆம் தேதி அக்டோபர் 5ல பிறந்திருக்காரு. 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி காலமாயிருக்காரு. அடுத்து இந்திய செய்தித்தாள் தினம், இந்தியன் நியூஸ் பேப்பர் டே எப்போனா ஜனவரி 29ஆம் தேதி. 1780ஆம் ஆண்டு இதே ஜனவரி 29ஆம் தேதி தான் இந்தியாவுடைய முதல் செய்தித்தாள் அச்சிடப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவில முதன் முதலா ஹிக்கேஸ் பெங்கால் கெசட் அப்படிங்கிற செய்தித்தாளானது அச்சிடப்பட்டது. ஸோ அந்த நாள் ஜனவரி 29ஆம் தேதி தான் நம்ம வந்து இந்திய செய்தித்தாள் தினமாக கொண்டாடிட்டு வரோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். இந்தியாவில பாத்தீங்கன்னா ஜவுளி ஏற்றுமதி, ஜவுளி மற்றும் ஆடை ஏற்றுமதியானது 7% அதிகரிச்சிருக்கு. ஏப்ரல் டு அக்டோபர் வரையிலான காலகட்டத்துல 7% அதிகரிச்சிருக்கு. அதாவது இந்த காலகட்டத்துல 2135.7 கோடி டாலர் அளவுக்கு ஜவுளி ஏற்றுமதியானது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து உத்தரப்பிரதேசத்துல பிரயாக்ராஜ்ல பாத்தீங்கன்னா மகா கும்பமேளா நடக்குது, நமக்கு தெரியும், பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மௌனி அமாவாசை ரொம்ப வந்து பிரபலமானது. அதாவது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நாள் தான் அந்த மௌனி அமாவாசை. நேத்து பாத்தீங்கன்னா அதுல பெரிய கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு. அதுல 30 பேர்கிட்ட வந்து உயிரிழந்துட்டாங்க அந்த கூட்ட நெரிசல்ல.
அடுத்து உத்தரகாண்ட்ல டேராடூன்ல தேசிய விளையாட்டு போட்டிகளானது நடைபெற்றது. இதுல நம்ம தமிழ்நாடு பாத்தீங்கன்னா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, 2 வெண்கல பதக்கங்களை இப்போ வின் பண்ணிருக்காங்க. அடுத்து காது கேளாதோருக்கான ஆஸ்திரேலிய டென்னிஸ் போட்டியில தமிழ்நாடு சேர்ந்த பிருத்திவி சேகர் வந்து 2வது முறையாக சாம்பியனா இருக்காரு. ஸோ இதோட வந்து ஷார்ட் நியூஸ் வந்து முடியுது. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம upcoming test batch பத்தி ஸ்டார்ட் பண்றதை பத்தி நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கோம். எப்பப்போ எந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொரு மந்த்துக்கும் நம்ம சேனல்ல மந்த்லி current affairs PDFும் ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதையும் பை பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். So Dhanalakshmi, good evening. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குடியரசு தின அணிவகுப்பில் இடம்பெற்ற எந்த மாநிலத்தின் அலங்கார ஊர்திக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, உத்தரப்பிரதேச மாநிலம். ஸோ நான் ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லும் போது நீங்க அதுக்கு ஆன்சர் நீங்க கமெண்ட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கும் ஈஸியா இருக்கும். அடுத்து செகண்ட் கொஸ்டின், மேற்கு ஆப்பிரிக்க கூட்டமைப்பிலிருந்து எந்த நாடு விலகி உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். மூன்றாவது கேள்வி, தேசிய முக்கிய கனிமங்கள் திட்டம் எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும்? ஆன்சர் 7 ஆண்டுகளுக்கு. நான்காவது கேள்வி, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் எத்தனை ஆண்டுக்குள் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2030ஆம் ஆண்டுக்குள். ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் ராஜினாமா செய்துள்ள ஜியாஃப் அலாரிஸ் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? Answer ICC. ஆறாவது கேள்வி, NGLV rocket மூலம் டேஷ் எடை கொண்ட செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தலாம். ஆன்சர் 30 டன் எடை கொண்டது. ஏழாவது கேள்வி, எந்த நாடு 2025 சமூகத்தின் ஆண்டாக அறிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஐக்கிய அரபு அமீரகம். எட்டாவது கேள்வி, இந்தியா கேட் விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் அமிதாப் பச்சன். ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் ஊழியர்களுக்கு விருப்ப ஓய்வு அளிக்கும் திட்டத்தை எந்த நாடு அறிவித்துள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. பத்தாவது கேள்வி, மகாத்மா காந்தி நினைவு தினம். ஆன்சர் ஜனவரி 30ஆம் தேதி. ஸோ இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. ஸோ எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ல வந்து போடுங்க, நம்ம ஆன்சர் பண்ணுவோம். ஸோ இதோட இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.